ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. அந்த வீடியோவில் நம்ம மஞ்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து எப்படி அவங்க ஹோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss eight Tamil ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா கேமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் முத்துக்குமரன் ஆடிட்டு இருந்தாப்புல, அதாவது பேச்சில் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சு, அவ்வளோதான். ஐம்பதாம் நாளுக்கு அப்புறம் தான் ரியல் கேமே ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது அந்த கோட்டை வந்து அழிச்சு ரெண்டு வீடியும் வந்து ஒன்றாக்குனாங்க தெரியுமா, அதுலேருந்து தான் வந்து இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் நிரந்தர நிதர்சன உண்மை, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ என்ன ஒரு பாயிண்ட்னா, மஞ்சரிக்கு எதுக்கு திடீர்னு விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணுறாருன்றாங்க. அவங்க சரியாக செஞ்சதுனால சப்போர்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான். அதாவது வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை நாயின்னு சொல்கிறத வந்து கேட்கல, அவங்க வந்து குலைச்சி காட்டினாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்கல. இப்போ சௌந்தர்யா மட்டும் குலைச்சி காட்டும் போது மஞ்சரிக்கு ஆதரவாக வந்து தூக்குறாரு அப்படின்ற மாதிரி. ஏங்க, சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட் வேற, மஞ்சரியோட ஆட்டிடியூட் வந்து டிஃப்ரெண்ட், ஓகேங்களா? She is like a சிங்கப்பெண். அதாவது ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்து ஒரு பொண்ணு இந்த பிக் பாஸ்ல நின்று, அதுவும் நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே கருப்பாக இருக்கிற பொண்ணுலாம் வந்து செட் ஆக மாட்டா ஐயய்யா அப்படின்னு சொல்லிட்டு ரித்விகாவுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவில் இருக்குது அப்படின்னா மஞ்சரி உள்ளே வந்தது தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க வந்ததுன்னா கேமோட டைமென்ஷன் கம்ப்ளீட்டாக மாறி இருக்குது. அவங்க இல்லைன்னா இந்த நீங்கள் மஞ்சரி மட்டும் எடுத்து பாருங்களேன், இந்த பிக் பாஸ்ல இருந்து இன்னும் வந்து பிக் பாஸே சூடு பிடிச்சிருக்காது. நீங்கள் எல்லா டாஸ்க்லேயும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருந்திருக்கு. ஸோ டீச்சராகவும் நல்லா பண்ணாங்க அவங்க. ப்ளஸ் அடுத்து வந்த எல்லா விஷயங்களிலும் அவங்களுடைய பங்களிப்பு டாஸ்கில் மஞ்சரியை தாண்டி ஒருத்தவங்க வந்து தெரிஞ்சாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பெஸ்ட்டாக நான் ஐம்பது நாளுக்கு அப்புறம் இருக்க பிளேயரில் தீபக் அண்ட் மஞ்சரியை தான் நான் பார்க்குறேன். அதாவது கேம் ஆரம்பிச்சதுலேருந்து மஞ்சரி தீபக்குடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே வந்து பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க தான் they are running for title அப்படிங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம வந்து புஷ் பண்ண முடியாது. இன்னும் அவங்களுடைய கேமை வந்து நம்ம பாராட்ட தான் முடியும். அதை விஜய் சேதுபதி மிக சரியாக கையாள்கிறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் அவங்க என்ன கேட்டாங்க, பால் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா தயிர் ஆக்கி சாப்பிடுவேன் அப்படிங்கிறது பாயிண்ட். அது அவங்க சாப்பிடுங்க, அவங்களுக்கான போர்ஷன் தானே. நீங்கள் டீ காஃபி குடிக்கிறீங்கல்ல, அப்போ உங்களுக்கான போர்ஷன் நீங்கள் குடிச்சுக்கிறீங்க. நான் எனக்கான போர்ஷன் டீ காஃபி குடிக்க மாட்டேன், நான் தயிர் போட்டு சாப்பிட்றேன். அப்புறம் என்னடா உங்களுக்கு வெங்காயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்கள் ரேஷனிங்கில் எல்லாத்துக்கும் சமமான ரேஷனிங்கில் அவங்க கேர்டு வச்சு செஞ்சு சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். பட் இது வந்து அப்படி கிடையாது, சரியா? இது வந்து கம்ப்ளீட்டாக தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற வேலைகள் உங்களுக்கு தெரியும். குறிப்பான ஒரு ஆட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலில் போட்டு சர்க்கரையை போட்டு பால் சாதம் சாப்பிட்டது, பூண்டு ரைஸ் பண்ணி சாப்பிட்டது, இதெல்லாம் மாதிரி குறிப்பாக தான் சாப்பிட்றாங்க. ரவாலட்டை விட்டுருங்க, ஏன்னா அது எல்லாத்துக்கும் தர தரேன்னு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. ஆனால் அதுவும் கூட எல்லாரும் அப்படிங்கிறப்ப அதுவும் வந்து யாருக்கு போகும், என்ன போகும், கம்மியாக போகலாம், குறையா போகலாம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் தர்ஷிகாவை கேட்டது சரியான ஒரு விஷயம். அப்புறம் ஜெஃப்ரி அவன் வந்து பேசுறதுக்கு யோக்கியமே கிடையாது. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா பால் எல்லாமே வந்து டீ குடிச்சுக்கிறான், ரெண்டு டீ குடிச்சுக்கிறான், அதெல்லாம் வந்து அவனுக்கு தப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கேட்டால் மட்டும் அவனுக்கு வயிறு எரியும். அதாவது ஒரு பொண்ணு நல்லா விளாண்டாலே, ஐயோ பயங்கரமாக இருக்காளே அப்படின்னாலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கார்னர் பண்ணுறாங்க. ஏன் ஒரு பொண்ணால் செய்யக்கூடாதா, செய்ய முடியாதா, ஏன் வந்து செஞ்சால் உங்களுக்கு ஏன்டா வலிக்குது அப்படின்ற மாதிரி தான். ஸோ கடைசி ஒரு கேள்வி சூப்பராக கேட்ட விஜய் சேதுபதி நறுக்குன்னு, அதாவது இதெல்லாம் உங்களுக்கு என்னடா பிரச்சனை, உங்களுக்கு ரேஷனிங் பிரச்சனையா இல்லை மஞ்சரி கேட்குறா அப்படின்றது பிரச்சனையா அப்படிங்கிறது வந்து ஹைலைட்டான ஒரு சம்பவம். ஸோ மஞ்சரி கேட்டது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேக்ட் தான். ஏன்னா அது வந்து தனியாக எடுத்து வச்சு என்னமோ இவங்க ஐஸ்கிரீம் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. ஏங்க பாலை தயிராக ஊற்றி திங்கிறதுக்கும் காஃபி குடிக்கிறதுக்கும் தயிர் சாப்பிட்றதுக்கு என்னங்க அது என்ன கிரேவிங்கு? சௌந்தர்யா லூசுங்களா அப்படி தான் சொல்லிட்டு இருக்குங்க. கிரேவிங் அது அது என்ன கிரேவிங்? அப்போ டீ காஃபி குடிக்காத, அப்போ நீ டீ காஃபி குடிக்காத, மஞ்சரிக்கு பால் கொடுத்து தயிர் சாப்பிடக்கூடாது, அப்போ நீ டீ காஃபி குடிக்காத, அப்புறம் எது குடிக்கிற? அப்போ எல்லாரும் டீ காஃபி குடிக்கும்போது மஞ்சரி தயிர் சாப்பிட்டு போகிறாங்க, இல்லை லஸ்ஸி அடித்து சாப்பிட்றாங்க, உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So Manjari is rocking. So கண்டிப்பாக அடுத்த வாரம் அவங்களுடைய ஒரு சேஞ்ச் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். குறிப்பாக செர்வெண்ட் அந்த அந்த டாஸ்கில் வந்து மஞ்சரி வந்து மாஸ்டராகவும் அருணை செர்வெண்ட்டாகவும் போட்டு பிக் பாஸ் ஏதாவது கொஞ்சம் வழி பண்ணி விடுங்க அப்படிங்கிறத நான் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ராணவ் அண்ட் சௌந்தர்யா எங்களுக்கு இந்த ரெண்டு வேணும், சரியா? அது மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், வேறு லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் ஜாக்லினும் தீபக் கூட போட்டு வச்சுருங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ என்னென்ன பிக் பாஸ் பண்ண போகிறார் அதை பற்றி ஒரு விரிவான வீடியோ நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள் இருக்குது. ஸோ வரிசையாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.